வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Thedal. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட அறுபது வருஷ காலமா கலை உலகிலும் பொது வாழ்விலும் அவர் செதுக்குன அந்த பாதை இப்போ ஒரு வரலாற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. அவர் ஒரு நடிகன் மட்டுமில்ல, ஒரு தேர்ந்த ஓவியர், இலக்கிய பேச்சாளர், ஒழுக்கத்தின் உச்சமா வாழ்ற ஒரு ஆளுமை. இவரை பத்தி பேசும்போது சிவக்குமார் மகன் அப்படின்னு சொல்றதை தான் தன்னோட மிகப்பெரிய அடையாளமாவும் அங்கீகாரமாவும் பாக்குற ஒருத்தரை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அது வேற யாரும் இல்ல, நம்ம சூர்யா தான். என்ன நடந்ததுன்னா, சமீபத்துல நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக அரசு நடிகர் சிவக்குமாருக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. கலை, சமூகம்னு அவருடைய அத்தனை பங்களிப்புக்கும் கிடைச்ச மிகப்பெரிய மரியாதை இது. இந்த செய்தி வெளியான உடனே நடிகர் சூர்யா ஒரு நெகிழ்ச்சியான பதிவை வெளியிட்டார். அதுல ஒரு மகன் தான் அப்பாவை பார்த்து எப்படி பிரமிக்கிறான், தன்னோட வாழ்க்கையே அந்த தந்தையின் ஒழுக்கத்தால எப்படி செதுக்கப்பட்டிருக்குன்னு அவர் சொன்ன வரிகள் உண்மையிலேயே நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சுச்சு. சூர்யா என்ன சொன்னார் தெரியுமா? ஓர் ஓவியராக வாழ்வை தொடங்கியவர் என் அப்பா. ஓர் புள்ளியில் தொடங்கும் கோடு எவ்வளவு நுட்பமாக ஓவியமாக மாறுகிறதோ அதே போலவே தன் வாழ்வையும் நெறியும் நேர்த்தியுமாய் வகுத்து கொண்டவர். ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி வந்து கலை உலகின் கவனம் திருப்பி எல்லோருக்குமான முன்னுதாரணமாக மாறிய அவருக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் என்பது மிக பொருத்தமானது. எள்ளளவும் நெறிபிறழாத அவர் வாழ்க்கைக்கும் திறமைக்கும் வாய்த்த அங்கீகாரமாகவே இதை பார்க்கிறோம். சிறுவனாக இருந்த காலம் தொட்டு இன்று வரை அப்பாவின் ஆச்சரிய உயரங்களை கண்டு வியக்கும் நான் அவரது உறுதி, உழைப்பு மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றையே எனக்கான பாடமாக கொள்கிறேன். அவரது சாதனைகளை விட அவரது வாழ்வியல் விழுமியங்களே என் வாழ்க்கையையும் எண்ணங்களையும் செதுக்கி இருக்கின்றன.
சிவகுமார் அவர்களின் மகன் என்பதே என்றைக்கும் எனக்கான அடையாளம், என் வாழ்நாளுக்கான அங்கீகாரம். எங்கள் தந்தையின் அறுபது ஆண்டுகால பயணம் தமிழ் சமூகத்திற்கே பயன்பட்டிருப்பதன் அங்கீகாரமாகவே இந்த முனைவர் பட்டத்தை கருதுகிறோம். இந்த தருணத்தில் மதிப்பிற்குரிய ஓவிய திரு சந்துரு என்ற குருசாமி சந்திரசேகரன் அவர்களுக்கும் கிடைத்திருக்கும் இந்த அங்கீகாரம் எங்களுக்கு கூடுதல் மகிழ்வை தருகிறது. இருவருக்கும் மகத்தான கௌரவத்தை வழங்கிய தமிழ்நாடு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கும் இச்சிறப்பை முன்னின்று வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் எல்லோர் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிகளுடன் சூர்யா. இவ்வாறு பேசியிருக்கார் சூர்யா. சூர்யாவோட இந்த வார்த்தைகள் வெறும் தந்தைக்கு ஒரு மகன் சொல்ற புகழ்ச்சி மட்டும் இல்ல. ஒரு கிராமத்திலிருந்து வந்து தன்னோட உழைப்பு, உறுதி, ஒழுக்கம்னு எள்ளளவும் நெறி தவறாம வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு கிடைச்ச அங்கீகாரத்தை அந்த வாரிசுகளும் எப்படி பெருமையா ஏத்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க வீட்ல உங்க அப்பா இல்லனா உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களோட வாழ்க்கையை எப்படி செதுக்கி இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த விஷயம் பத்தி உங்களோட கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான சினிமா தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சினிமா தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.